கூட தேவையில்ல, மகன் கூட தேவையில்ல, என் தம்பி துரியோதனன் துரியோதனன் சொல்லி மனசுல மனக்கோடு கட்டி வச்சிருந்து அவங்களுக்காக இப்பேற்பட்ட உயிரே நீங்க சேதம் பண்றீங்களே. நாளை நீங்க ஒரு கால் நீங்க மரணம் அடைந்தா எங்க புள்ளைங்களெல்லாம் அழைச்சு டெல்லி அஸ்தினாபுரி பட்டணம் போனா துரியோதனை பார்க்க மாட்டானா?
பாக்குவா. அவன் கெட்டவன் இல்ல, நல்லவன். நான் குருச்சத்திர யுத்தத்திலே மாண்டு மடிந்தேன் என்று காதில் கேட்டா அடுத்த நொடியே என் தம்பி உயிரோடு எடுக்க மாட்டான். நான் செத்த பின்னாடி என் தம்பி உயிர் எடுக்க மாட்டான் பொண்ணு.
அவரை செத்துருவான்னு சொல்றீங்க. அப்ப நான் வேற எங்க போட்டோம்?
அதற்காக தான் என் தாயாதே விலகி வரக்கூடிய பாண்டவை ராஜாக்கள் போ.
போதும் சாமி, நிறுத்துங்க.
ஏண்டி?
அப்படி உலகம் போட்டு உத்தமர்கிட்ட பாண்டவர்கிட்ட போனாலையும் எனக்கு நல்ல பேர் கிடைக்குமா? கிடைக்காது. ஜாதி கட்டனுடைய மனைவி பண்ணுங்கிறா, கொல்லாங்கட்டனுடைய மனைவி பண்ணுங்கிறா, அந்த ஏன பேர் தான் கிடைக்குமோ தவிர நல்ல பேர் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
நல்ல பேர் வரும்.
என்னைக்கு
எப்ப வரும் தானே? போர் செய்து புகழுடன் வருவேன் தெரியாது. சூரசேன ஈண்டெடுத்த சொகுசுள்ள குந்தி தேவியே. பொண்ணு மாறெடுத்த மகன் என்று மடிமேல் வைத்தாலும் வாழ் பெண்ணே. மதிக்குலத்தோன் இவனை என்று மதிக்குலம் அழியும் பெண்ணே. பொண்ணு போர் செய்து புகழுடன் வருவேனோ தெரியாது.
சாமி,
அந்த சூரசேன நீண்டெடுத்த சொகுசுள்ள என் தாயாக குந்தி தேவி,
என்னன்னு உனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருங்கிறாங்க.
நான் உயிரோடு இருக்க வரை உனக்கு அந்த நல்ல பேர் கிடைக்காது. நான் செத்தாதான் உங்களுக்கு அந்த நல்ல பேர் கிடைக்கும்.
அதனால
குருச்சத்திர யுத்தத்திலே நான் மாண்டு மடிந்த பிறகு என் தாய் ஓடு வந்து என் பிரேதத்தை எடுத்து மடி மீதை வைத்து முந்தி பிறந்தவனே கண்ணா முடிந்து போயானாடா மகனே என்று அழுது அழுவாள், புலம்புவாள், கதறுவார். பஞ்ச பாண்டவை ராஜாக்களுக்கும் எல்லாம் இந்த மதிகுலத்துக்கே குந்தியின் மகன் கர்ணன் என்றும் குந்தியின் மருமகள் பொன்னுருவி என்றும் குந்தியின் பேரும் தான் விஸ்வகதி என்று எல்லாருக்கும் தெரியும். அதனால நான் போர் செய்து மடிந்த நான் செத்த பின்னாடிதான் உனக்கு இருக்கும். ஐயோ படுத்த பிரம்மதேவா, பிரிஞ்சு போன மனைவியை பார்க்க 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 என் உள்ளம் துடிக்கிறது. அதை விட என் மகன் அழுவதை பார்த்தால் கத்துகிறான், கதறுகிறான். அப்பா தந்தையே, என்னை விட்டு போவது என் மகன் கதர்ந்து பார்த்தா எனக்கு பாசம் பொங்குது. இதை பார்த்து கொண்டு நிற்கின்றால் உண்ட வீட்டுக்கு ரண்டகம் நினைத்து போல் துரியோதனன் என்னை நம்பி இருக்கின்றான். அதனால் எப்படியாவது இந்த இடத்தை விட்டு நான் போய்தான் ஆக வேண்டும். என்ன போல படைச்ச பிரம்மதேவா, என்னை படைத்தது போல என் குடும்பத்தை படைத்தது போல இந்த உலகத்துல ஊர்ல எந்த குடும்பத்துக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாதுடா கடவுளே. என் பிள்ளைகளை பார்க்க பார்க்க பாசமாகிறது. ஏ தண்ணி பண்ணி வாடிங்க. யாரு நீ?
தாலி கட்டி மனைவி, தாலி கட்டி மனைவி.
யாரு நீ? நீ எது வரைக்கும் வருவ?
சாமி, நான் வீதி வள்ளி வருவேங்க.
நான் செத்தா எது வரைக்கும் வருவேன்?
நான் வீதி வள்ளி வருவேங்க.
வாடா இங்க.
அப்பா மகன்பா, உன் மகன்பா.
யாரா நீ? யாரா நீ? நான் செத்தா நீ எது